ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் இருக்கீங்களா? என்னடா பாட்டு சொல்ல கேட்குதுன்னு நினைக்கிறீங்களா? எங்கள் குலதெய்வம் தாங்க பாட்டு கேட்டுகிட்டு இயற்கை ரசிச்சுட்டே போகிறோம். இந்த பா இயற்கை ரசிச்சுட்டே நம்ம போகிறப்ப கேட்குற பாட்டு கூட நமக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதாரணமாக வீட்டில் பேர்த்த கேட்டிருப்போம், ஆனால் அந்த இயற்கையை ரசிச்சுட்டே கேட்குறது வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இங்கே குலதெய்வ கோயில் வந்துருச்சு. இது வந்து நான் எண்டிங்கில் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் நான் காமிக்க முடியாது. இதுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து மொதல் மொதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாமரைப்பூ மாலை பண்ணாங்க. மாலை ஏற்கனவே பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ லாங் வீடியோ நான் போடுறேன். இதாங்க நான் பண்ணின மாலை. இது வந்து எங்கள் உருமன சுவாமிக்கு, அப்புறம் உருமை அம்மனுக்கு அந்த சா இந்த மாலை ரெண்டு மாலை பண்ணினேங்க. அந்த பூ தான் மொத்தமாக தாமரை பூ வந்து சரி அந்த மடித்து ஃபோல்டட் பண்ணி மடித்து நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே பொங்கல் எப்பவுமே அங்கே தான் போய் பொங்க வைப்போம். இந்த கொஞ்சம் மாதமாக வீட்டிலேயே பொங்க வச்சு சக்கரை பொங்கல் வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா டைம் கிடையாது அங்கே போய். அதனால் அங்கே போனோன்னா அது இலையை கூட மறந்துட்டு போயிட்டாங்க இந்த வரைக்கும். பார்த்தீங்கன்னா அப்புறம் சக்கரை பொங்கல் வச்சு இந்த கன்னிமார்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நான் தாங்க போய் வைப்பேன். நான் மீதி எல்லாம் சாமிக்கு உள்ளெல்லாம் உள்ள நுழைய முடியாது, கருவறைக்கெல்லாம் நுழைய முடியாது லேடிஸு. ஆனால் அந்த கன்னிமார்க்கு வந்து நாங்களே லேடிஸ் போடலாங்க. அந்த கன்னிமார்க்கு இந்த மாதிரி கொண்டையில இப்படி வச்சாதாங்க எனக்கு ஒரு மனசு நிம்மதியாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வத்தில் எந்த சாமி பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது வைக்கிறப்ப பார்க்குறப்ப வச்சு பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் நான் சாப்பாடு கம்மியாக செஞ்சு கொண்டு போயிருந்தேன். வெஜ் பிரியாணி தான் செஞ்சு கொண்டு போயிருந்தேன். அதை சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக கிராமத்துலேருந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் வந்து தோகமலைன்னு ஒரு ஊர் இருக்குங்க. இது வந்து போகிறப்ப ரசிக்க முடியாது. இந்த தோகமலையை வரப்ப மட்டும் தாங்க அந்த மலையை பார்த்து ரசிக்க முடியும். எத்தனை தடவை பார்த்தாலும் சரிங்க, எத்தனை தடவை ஊர் போயிட்டு வந்தாலும் இந்த வர்றப்ப இந்த மலையை பார்த்தா ஒரு பிரமிப்பாவே தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் எங்கள் ஊர் தோகமலை. உங்களுக்கு அந்த மாதிரி உங்கள் கிராமத்தில் என்ன பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நைட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ரவா தோசை தாங்க செஞ்சு சாப்பிட்டோம். அவ்வளோ. இன்றைக்கி டே வந்து ரொம்ப நல்லாவே முடிஞ்சிருச்சு. இது நேற்றே நான் போட வேண்டியது, பட் என்னால் போட முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கடைசியில் நாங்கள் சாமிக்கு போட்டு அந்த மாலை திரும்பி லாஸ்ட் எடுத்துகிட்டு வருவோம். ஏதோ ஒரு மாலை நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வரைக்கும் யார் கொஞ்சம் மாலை கொண்டு வரனால எங்கள் மாலை எங்களுக்கே கிடச்சிருச்சு. இந்த மாலை தாங்க அது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.